திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பேத்துப்பாறை ஐந்து வீடு வரையிலான ஆறு கிலோமீட்டர் சாலைக்கு பூமி பூஜை செய்து சாலைப்பணியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார். பூமி பூஜை முடிந்தபின் பேசுகையில், எழுபது ஆண்டுகளாக மாற்றுவழிப்பாதை கொடைக்கானலுக்கு வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் இன்று அதனை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் பேத்துப்பாறை வழியாக என கூறினார். மேலும் முதல்வர் மற்றும் துணை முதல்வர் நேரடி தலையீட்டால் பேத்துப்பாறை சாலை பணி நடைபெறுவதால் மிக மிக அகலமான சாலையாகவும் அமையவுள்ளது என குறிப்பிட்டார். சாலை பணியை தொன்னூறு நாட்களுக்குள் விரைந்து முடிக்கவும், பேத்துப்பாறை மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக நிகழ்வுக்கு முன்பாக சாலை பணியை முடிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பேத்துப்பாறை மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக நிகழ்வுக்கு வருகை தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். மோசமான சாலையை விரைந்து சரிசெய்ய உத்தரவிட்ட செந்தில்குமார் எம்எல்ஏவுக்கு கிராமத்து பொதுமக்கள் தங்களது நன்றிகளை தெரிவித்தனர். செய்திக்காக கொடைக்கானலிலிருந்து கோடை கார்த்திக்.